இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் இந்த பதிவில் அப்படின்னா, பூஜா. இவங்க மகாராஷ்டிராவில் புனேல மிகப்பெரிய ஒரு மோசடி பண்ணிவிட்டு இவங்க இருந்திருக்காங்க. இவங்களுடைய மோசடி பெரிய பெரிய ஐஏஎஸ் அதிகாரிகளையே தலை சுத்த வைக்குது. இவங்க என்னென்னா, ஐஏஎஸ்ஸுக்கு உதவியாக ஐஏஎஸ்ஸு கிட்ட ஒரு சும்மா ஒரு இன்டர்ன்ஷிப் மாதிரி தான் இவங்களுடைய வேலை. இவங்க ஆக்சுவலாக வந்து ஐஏஎஸ் படிச்சிருக்காங்க, ஆனால் கலெக்டர் இல்லை. கலெக்டருக்கு கீழே அவங்க ஒர்க் பண்ணணும். பிரசிடென்சி ஆஃபீஸர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து வேலைக்கு சேர்ந்தது போலையும் தான் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கிறது மாதிரியுமே அந்த ஊரில் வந்து இவங்க நடந்துக்கிட்டாங்க. இது கலெக்டர்கிட்ட போய் கேட்குறாங்க, எனக்கு லெட்டர் பேட் கொடுங்க, எனக்கு கவர்மெண்ட் சீல் கொடுங்க, எனக்கு ஒரு பியூன் வேணும், எனக்கு வேலைலாம் எனக்கு அசிஸ்டண்ட் பியூன் வேணும் எனக்கு அப்படின்னு. அப்போ அந்த கலெக்டர் சொல்லியிருக்காரு, இல்லைம்மா அதெல்லாம் இப்போ முடியாது, நீங்கள் வந்து ஐஏஎஸ்ஸாக முறையாக நீங்கள் கவர்மெண்ட்லேருந்து ஆர்டர் வந்து நீங்கள் ஐஏஎஸ் ஆனால் தான் நீங்கள் உங்களுக்கு அந்த சலுகைலாம் கிடைக்கும். அது வரைக்கும் நீங்கள் ஒரு சாதாரணமான ஒரு எலிஜிபிள் உள்ள ஒரு ஆஃபீஸர் அவ்வளவுதானே தவிர மற்றபடி உங்களுக்கு எல்லா வசதியும் நாங்கள் செஞ்சு தர முடியாது அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்கு கோவம் வந்துடுச்சு பூஜாவுக்கு. கோவம் வந்து உடனே இவங்க என்ன செய்கிறாங்க, தான் ஒரு ஆடி காரில் தான் பந்தாவாக போகிறது வாரது அப்படின்னு இருந்தாங்க. அந்த ஐஏஎஸ்ன்ற அந்த பிளேட்டு இதெல்லாம் வந்து அவங்களே போட்டுக்கிட்டு பந்தாவாக ஊருக்குள்ளே சுற்றுறது, அப்புறம் லெட்ரு பேடு அடிச்சிக்கிறது, லெட்ரு பேடு வச்சுக்கிட்டு தான் ஒரு எதுனாலும் தான் ஒரு ஐஏஎஸ் அப்படிங்கிற ஒரு பில்டப்பை விட்டுக்கிட்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லை, சீலும் ரெடி பண்ணிட்டாங்க. சீல்னால் லெட்டர் பேடில் அடிப்பாங்களே அந்த சீல், தான் ஒரு ஐஏஎஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆஃபீஸர் அப்படின்ற ஒரு ஒரு பேரை போட்டுக்கிட்டு ஒரு சீலை ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாங்க. இப்படி இவங்க பியூன் கேட்டு கொடுக்கலன்னு இவங்களே ஒரு நாலு பேரை பியூனாக வச்சுக்கிட்டாங்க. இப்படி ஒரு சரியான மோசடி பேர் வழியாக பூஜா இருந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இது இருக்கிறதுலே மொத்தத்தில் பயங்கரமான ஒரு ஏமாத்து வேலை என்னென்னா, ஃபிசிக்கலி சேலஞ்சுடுன்னு சொல்லி சர்டிஃபிகேட் வாங்கி அதை கொடுத்து அவங்க ஏமாற்றிருக்காங்க. ஆனால் அவங்க கை கால்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் ஊனமுற்றோர்னு சொல்லி அந்த கோட்டாவில் அவங்க இந்த ஐஏஎஸ்ஸை படிச்சிருக்காங்க எக்ஸாமுக்கு, ஐஏஎஸ் உடைய என்ட்ரன்ஸில் அப்படி சேர்ந்துருக்காங்க. அப்புறம் ஓபிசின்னு சொல்லி நான் கிரிமினரி அப்படின்வாங்க, அதையும் அவங்க யூஸ் பண்ணி அதை பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட எட்டு லட்ச ரூபா சேலரி அவங்க அப்பா வாங்குறாரு. அவங்க அப்பாவும் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, அவரும் திலீப் கட்கரி அப்படின்னு சொல்லுவாங்க, அவர் ஐஏஎஸ் அதிகாரி. ஆனால் அதெல்லாம் மறைச்சிட்டு தான் ஒரு நடுத்தரமான குடும்பத்தை சேர்ந்தவ, நான் ஒரு ஏழ்மையானவ அப்படின்ற விஷயங்களெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு தவறுதலாக கொடுத்து அவங்க கவர்மெண்ட்டை ஒட்டு மொத்தமாக அவங்க ஏமாற்றிருக்காங்க. அவங்க அம்மா மனோரமா கட்டட்கர், அவங்க வந்து விஏஓவாக, அதாவது இப்போ நம்ம கிராம நிர்வாக அலுவலர் மாதிரி அவங்க அந்த ஊரில் ஒட்டுமொத்த கிராமமுமே அவங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கிற மாதிரியான விஷயங்களெல்லாம் அவங்க இருக்குது. அவங்க நல்ல ஒரு நல்ல படித்த குடும்பம், நல்ல ஒரு செட்டிலான லைஃபு. ஆனால் இந்த பிஎம் இந்த பூஜா வந்து இந்த மாதிரி ஒரு ஆசையில் தான் ஒரு ஐஏஎஸ்ன்ற நினைப்பில் சுற்றிக்கிட்டு இருக்கிறதுனால இன்றைக்கி அவங்க கையும் களவுமா சிக்கியிருக்காங்க. இந்த பிஎம் ஆஃபீஸ்லேருந்து டெஸ்டிங் ஏஜென்சி அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களே கூட இவங்க யார் என்ன ஏதுன்னு இதெல்லாம் விசாரிங்க அப்படின்னுலாம் சொல்லி இது பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பத்து ஏக்கர் நிலங்களை வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து கிலோ தங்கம், பதினேழு லட்சத்தில் வாட்ச் கட்டியிருக்காங்க. இந்த அளவுக்கு. ஆனால் இவங்க ஒரு ஏழை மாணவி அப்படின்னு சொல்லி ஏமாற்றி ஐஏஎஸும் படிச்சிருக்காங்க. அதுதான் இந்த பதிவில் வந்து இந்த மாதிரி ஆளுங்களும் இருக்கிறாங்க, நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இந்த நாளில் ஏமாத்து பேர் வழிங்க அப்படிங்கிறத எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு நான் போட்டேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சிருந்தீங்கன்னா பரவாயில்ல. அதனால தான் இந்த பூஜா பூஜாவை பற்றி நான் உங்களுக்கு பதிவு போட்டேன். நன்றி, வணக்கம்.